ஒரு சூப்பரான இடங்க. இன்னைக்கு 1 ஏக்கர் 80 சென்ட் தான். நேரில் வந்துருங்க இடத்த பார்க்க. மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. இந்த தார் ரோட்டு மேலேயே தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இது வந்து நமக்கு பஸ் ரூட்டுங்க. ஒரு நாளைக்கு 2 டைம் பஸ் ரூட்டு. இந்த ரோடு நேரம் எங்கே போகுதுன்னா பட்டியூர், அப்படி நேரம் நம்ம எடசவல் பைபாஸில் போய் ஜாயிண்ட் ஆயிரும். இங்கேருந்து பட்டியூர் நல்லா பார்த்தா ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். நமக்கு வேலைக்கும் ஆள் கிடைக்கும். ஏன்னா அந்த பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஜூம் பண்ணி காட்டியா வேலைக்கு கூட ஆள் கிடைக்கும். சூப்பரான இடங்க. 1 ஏக்கர் 80 சென்ட் தான். நம்ம இடத்து பக்கத்துலேயே ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குது. உள்ள தென்னை, எலுமிச்சை, முல்லை, மூங்கில், பனைமரம் இருக்குது. நிறையா போட்டு வச்சுருக்காங்க. என்னெல்லாமோ உள்ளே இருக்குது. நேரில் வாங்க, இடத்த பார்க்க நேரில் வாங்க. சோலார், இடத்துக்கு பின்னாடி சோலார் போட்டு வச்சுருக்காங்க. சூப்பரான இடங்க. 1 ஏக்கர் 80 சென்ட் தார் ரோட்டு மேலே இருக்குது. இந்த தார் ரோட்டு முகப்பு நமக்கு ஒரு 180 அடி இருக்கும். ஃப்ரண்டேஜ் 180 அடி இருக்கும். இடத்த சுற்றி ஃபுல்லாக கல் ஊனிட்டாருங்க. நமக்கு வேலையே மிச்சம். அப்படி இந்த இடத்த உங்கள் பேருக்கு கரையம் பண்ணிவிட்டு செவனேன்னு போட்டாலும் சரி, இல்லை இதை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒரு தோட்டம் மாதிரி உருவாக்குனாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது விதைச்சி விடுவோம், அந்த மாதம் புரட்டாசி பிறக்க போதில் விதைச்சி விட்டாலும் சரி, பிறந்துட்டு புரட்டாசி பிறந்துட்டு மக்காச்சோளம், உளுந்து, பாசிப்பயிறு என்ன வேணாலும் விதைக்கலாம், நல்லா வரும். கரிசக்காடு தான், வானம் பார்த்த பூமி தான். கிணறா போரா எதுவும் இல்லை, போர் போட்டுருங்க, தண்ணிச்சரா அருமையாக இருக்கும். ஃபார்ம் ஹவுஸ் போடலாம், அருமையான இடம். பைபாஸ் நியர்பை தான். நம்ம கோயில்பட்டியிலேருந்து திருநெல்வேலி போகும்போது சரவணாபவன் ஹோட்டலை தாண்டின உடனே ரைட் சைடில் செட்டியூர்ச்சிக்கு ஒரு ரோடு கட் ஆகும். கரெக்டாக பைபாஸ்லேருந்து இங்கே வரதுக்கு 4 கிலோமீட்ரு. அப்படியே அதை விட்டாச்சுன்னா நம்ம எடசவல்லேருந்து இங்கே வந்தால் ஒரு 2.5 கிலோமீட்ரு. 2 பாதை இருக்குது நமக்கு. எந்த பாதை வழினாலும் வந்துக்கலாம். இந்த ரோடு நேராக எடசவல் பைபாஸில் போய் ஜாயிண்ட் ஆயிரும். அந்த வழியாக போனீங்கன்னா நேராக சரவணாபவன் ஹோட்டலில் போய் ஜாயிண்ட் ஆயிரும். 2 பாதை இருக்குது, ரோட்டு மேலே இருக்குது, பஸ் ரூட்டு. இடத்த காட்டுறேன் வாங்க. இதாங்க இடம். சுற்றி கல் போட்டிருக்காரு பாருங்கள். இதான் இடம். நேரில் வாங்க, இடத்த பார்க்க நேரில் வந்துருங்க. இடத்து மேலே எந்த லைனும் போகலை, டவர் லைனாக எதுவுமே கிராஸ் ஆகலை. நமக்கு ஒரு சர்வீஸ் இருக்குன்னா கூட இபி போல் பக்கத்திலே இருக்குது. நல்ல சொத்துங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் எடுத்து போடுங்க. அருமையான இடம். நேரடி ஓனர் தான். தூத்துக்குடி மாவட்டம், கயத்தாறு தாலுகா, சரவணாபுரம் வில்லேஜ். இந்த மால் வந்து சரவணாபுரம் மாலு. 1 ஏக்கர் 80 சென்ட் இடம். இதுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கருக்கு 27 லட்சம். ரேட்டு பேசலாம்.